இந்த மாசி மாத மகா சிவராத்திரி நாளும் மாசி மாத அமாவாசையும் குலதெய்வ வழிபாட்டிற்கு உரிய நாளாக சொல்லப்பட்டுள்ளது. உங்கள் குடும்பத்திற்கு குலதெய்வத்தின் ஆசீர்வாதம் பரிபூர்ணமாக தேவை என்றால் இந்த மாசி மாத மகா சிவராத்திரி அன்று குலதெய்வத்தை கட்டாயம் வழிபாடு செய்ய வேண்டும். எந்த முறையிலெல்லாம் நாளைய தினம் குலதெய்வத்தை வழிபாடு செய்வது? முதல் வழிபாடு, மானசீகமாக மனதார குலதெய்வத்தின் பெயரை 3 முறை சொல்லி பூஜை அறையில் விளக்கேற்றி குலதெய்வமான நீதான் எங்களுடைய குடும்பத்தை காத்தருள வேண்டும், குலதெய்வம் எப்போதும் எங்கள் வீட்டில் தங்கி அருள் ஆசியை வழங்க வேண்டும் என்று பிரார்த்தனை வைத்தாலே குலதெய்வத்தின் பரிபூர்ண அருள் நாளை உங்களுக்கு கிடைத்துவிடும். சில பேர் குடும்பத்தில் குலதெய்வ கோபம், குலதெய்வ சாபம், குலதெய்வம் வீட்டில் இல்லை, குலதெய்வம் கோவிலுக்கு செல்ல முடியவில்லை, தடையாக இருக்கிறது, வீட்டில் சுபகாரிய தடை என்று பிரச்சனை எல்லாம் இருக்கும். அப்படிப்பட்டவர்கள் என்ன செய்வது? இந்த மாசி மாத மகா சிவராத்திரி அன்று அல்லது அடுத்த நாள் வரவிருக்கும் மாசி அமாவாசை நாளன்று உங்கள் குலதெய்வ கோவிலுக்கு குடும்பத்தோடு செல்ல வேண்டும். உங்கள் குடும்பத்தோடு செல்லலாம். உங்களுடைய அங்காளி பங்காளிகளை கூட்டிக் கொண்டு குலதெய்வ கோவிலுக்கு செல்வது இன்னும் சிறப்பான பலனை கொடுக்கும். குலதெய்வ கோவிலுக்கு உங்களால் முடிந்த பொருட்களை வாங்கி தானம் செய்யலாம். உங்கள் குலதெய்வ கோவிலுக்கு என்ன சிறப்போ அதை வாங்கி தானமாக கொடுங்கள். அம்பாள் என்றால் புடவை, ஆண் தெய்வங்களாக இருந்தால் அங்கவஸ்திரம் அல்லது சில தெய்வங்களுக்கு மிகவும் பிடித்த பொருட்கள் இருக்கிறது. அதுபோல ஏதாவது பொருட்கள் இருந்தாலும் நீங்கள் அதை வாங்கி கொடுக்கலாம். நீங்கள் சொந்த ஊரில் இல்லை, வெளியூரில் இருக்கிறீர்கள், குலதெய்வ கோவிலுக்கு செல்வது சிரமம் என்றால் உங்களுடைய குலதெய்வ பெயரிலேயே உங்கள் ஊருக்குள் ஒரு தெய்வம் இருக்கும். பழனி முருகன் உங்கள் குலதெய்வம் என்றால் உங்கள் ஊரில் இருக்கும் முருகன் கோவிலுக்கு சென்று பழனி முருகனுக்கு ஒரு செவ்வரளி பூ வாங்கி கொடுத்து உங்கள் குடும்ப பெயர்களை சொல்லி அர்ச்சனை செய்து கொள்ளலாம். இதுபோல ஒரு வழிபாட்டு முறையும் நாளைய தினம் உங்களுக்காக சொல்லப்பட்டுள்ளது. குலதெய்வ கோவிலுக்கு பணம் அனுப்ப முடியும். அங்கு தெரிந்தவர்கள் சொந்தக்காரர்கள் இருக்கிறார்கள். அவர்களுக்கு பணம் அனுப்பி வைத்தால் ஏதாவது பொருளை அவர்கள் வாங்கி கொடுப்பார்கள் என்றாலும் அதுபடி குலதெய்வ கோவிலுக்கு ஏதாவது ஒரு பொருளை கொண்டு சேர்க்கலாம். இதையெல்லாம் தாண்டி இறுதியாக ஒரு பரிகாரம் உங்களுக்கு சொல்லப்பட்டுள்ளது. இந்த பரிகாரத்தை செய்தால் உங்கள் கஷ்டங்கள் எல்லாம் தண்ணீரோடு தண்ணீராக கரைந்து காணாமல் போகும். உங்கள் குலதெய்வத்தின் பெயரை சொல்லி ஒரு கட்டி வெல்லம் வாங்கி கொள்ளுங்கள். அந்த வெல்லத்தை வாங்கி உங்கள் குலதெய்வ கோவில் இருக்கும் குளத்திலேயே அந்த வெல்லத்தை கரைத்து விட வேண்டும். வாய்ப்பு இருக்கிறது என்றால் அந்த வெல்லத்தை தண்ணீரில் உங்கள் கையை கொண்டு கரைத்து விடலாம். குலதெய்வ கோவிலில் கிணறுதான் இருக்கிறது என்றால் வெள்ளக்கட்டியை அந்த தண்ணீருக்குள் போட்டுவிடுங்கள். அப்படி எதுவும் இல்லை என்றால் குலதெய்வ கோவிலில் ஒரு அகலமான பாத்திரத்தில் தண்ணீரை எடுத்து அந்த வெல்லத்தை அந்த தண்ணீரில் கரைத்து அந்த தண்ணீரை உங்கள் குலதெய்வ கோவில் மண்ணிலேயே கொட்டிவிட்டு வருவது மிகவும் சிறப்பு. குலதெய்வ கோவிலுக்கு போக முடியாது என்பவர்கள் உங்கள் ஊர் ஆத்தங்கரையிலேயே இந்த வெல்லத்தை வாங்கி குலதெய்வத்தின் பெயரை சொல்லி கரைக்கலாம். அதுவும் முடியாது என்பவர்கள் வீட்டிலேயே ஒரு பாத்திரத்தில் தண்ணீரை எடுத்து ஒரு கட்டி வெல்லத்தை அந்த தண்ணீரில் போட்டு கரைத்து மண்பாங்கான இடத்தில் கொட்டிவிடுங்கள். நாளை சிவராத்திரி தினத்தில் வெல்லத்தை தண்ணீரில் யார் கையால் கரைக்கிறீர்களோ அவர்களுடைய துன்பம் தண்ணீரோடு தண்ணீராக கரைந்து போகும் என்பது நம்பிக்கை. வெல்லத்தை தண்ணீரில் கரைக்கும் போது உங்களுடைய கஷ்டம், உங்களுடைய நோய் நொடியும் துன்பமும் கடனும் இதுபோல தண்ணீரில் கரைந்து காணாமல் போக வேண்டும் என்று வேண்டிக் கொள்ளுங்கள்.
குலதெய்வத்தை நினைத்து இதில் சொன்ன பரிகாரங்களில் ஏதாவது ஒன்றை செய்பவர்களுக்கு கண்டிப்பான முறையில் முழு பலனும் வந்து சேரும். நம்பிக்கை உள்ளவர்கள் முயற்சி செய்து பலனடையுங்கள். நாளைய தினம் மகா சிவராத்திரி வரவிருக்கிறது. சிவனை கொண்டாடப்படும் ஒரே ராத்திரி இந்த மகா சிவராத்திரி தான். நம்முடைய உடலை மனதை ஆறா சக்தியை புதுப்பித்து கொள்ள வேண்டும் என்றால் இந்த ராத்திரியில் கட்டாயம் கண் விழிக்க வேண்டும். இந்த ஒரு இரவு கண் விழித்தால் போதும், ஆன்மீக ரீதியாக, ஜோதிட ரீதியாக, அறிவியல் ரீதியாக அத்தனை நல்லதும் நமக்கு நடக்கும். உங்களுக்கு ஆன்மீகத்தில், அறிவியலில், ஜோதிடத்தில் எதில் நம்பிக்கை இருந்தாலும் இந்த வழிபாட்டை செய்யுங்கள். எதிலுமே நம்பிக்கை இல்லை என்றால் சிவன் மீது நம்பிக்கை வைத்து இரவு கண் விழித்து வழிபாட்டை மேற்கொள்ளுங்கள். நிச்சயம் உங்களுக்கான நல்லது நடக்கும். நாளை மகா சிவராத்திரி. ஆன்மீக ரீதியாக பார்த்தால் எல்லாம் சிவமயம் என்று சொல்லி சிவனுடைய பாதத்தை சரணடையக்கூடிய நாள். நாளைய தினம் விடிய விடிய சிவபெருமானை வழிபாடு செய்தால் நாம் செய்த பாவங்கள் நீங்கும் என்பது நம்பிக்கை. அதுவே ஜோதிட ரீதியாக பார்த்தால் நாளைய தினம் பூமி, நிலா, சூரியன் இவை மூன்றும் ஒரே நேர்கோட்டில் இருக்கும். இந்த நேரத்தில் பிரபஞ்சத்திடம் வைக்கக்கூடிய வேண்டுதல்கள் அப்படியே பலிக்கும் என்பதும் நம்பிக்கை. உங்கள் ஜாதக கட்டத்தில் கிரக ரீதியாக ஏதாவது கோளாறுகள் இருந்தால் அந்த தோஷங்கள் விலகவும் இந்த ராத்திரியில் ஈசனை வழிபாடு செய்யலாம். ஈசனின் ஆசீர்வாதத்தை பெற இந்த சிவராத்திரியில் என்ன பரிகாரத்தை செய்வது? சிவராத்திரி நள்ளிரவு 12 மணியிலிருந்து 12:45 மணி வரை ஈசனை வழிபாடு செய்யும் பொழுது உங்களுடைய கைகளில் 2 வில்வ இலைகளையும் ஒரு ருத்ராட்சத்தையும் வைத்துக் கொள்ளுங்கள். வேண்டிய வரங்களை ஈசனிடம் கேளுங்கள். உங்களுக்கு தேவையான பிரார்த்தனையை வையுங்கள். கோவிலில் வெட்டவெளியான இடத்தில் அமர்ந்து இந்த வழிபாட்டை மேற்கொள்வது மிகவும் நல்லது. இந்த பிரபஞ்ச சக்தியானது உங்களுக்குள்ளும் உங்கள் கையில் இருக்கும் இந்த 2 பொருட்களுக்குள்ளும் வந்து ஐக்கியமாகிவிடும். வீட்டிற்கு வந்தவுடன் கையில் இருக்கும் இந்த 2 பொருட்களையும் விபூதி வைத்திருக்கும் இடத்தில் வைத்துவிடுங்கள். அந்த விபூதியை தினமும் நெற்றியில் இட்டுக்கொள்வதன் மூலம் உங்களுக்கு ஈசனின் ஆசீர்வாதம் தினமும் கிடைக்கும். நல்லதே நடக்கும். பொதுவாக மாதா மாதம் வரும் சிவராத்திரியை காட்டிலும் மாசி மாதம் தேய்பிறை நாளில் வரக்கூடிய இந்த சிவராத்திரி மகா சிவராத்திரியாக ரொம்பவும் விசேஷமாக விரதம் இருந்து கொண்டாடப்படுகிறது. வேண்டிய வரங்களை வேண்டியபடி பெறக்கூடிய இந்த மகா சிவராத்திரி நாளை புதன்கிழமையில் வருகிறது. நாளைய தினம் ஈசனை வழிபடும் முறையும் 4 கால பூஜைகளை மேற்கொள்ளும் முறை. மகா சிவராத்திரி பூஜை மேற்கொள்ள வேண்டிய முறைகள். வேண்டிய வரங்களை அப்படியே சிவன் நமக்கு கொடுக்கக்கூடிய அற்புதமான இந்த மகா சிவராத்திரியில் சிவனை பரிபூர்ணமாக மனதில் நினைத்து விரதமிருந்து பக்தியுடன் வழிபட வேண்டும். இந்த மகா சிவராத்திரியில் வில்வ இலைகளால் அர்ச்சித்து வழிபடுபவர்களுக்கு கிடைக்கப்பெறாத அற்புதமான பல வரங்கள் கிடைக்கும் என்பது ஐதீகம். செவ்வாய்க்கிழமையில் விரதம் இருப்பவர்கள் உணவேதும் உண்ணாமல் விரதமிருந்து சில மந்திரங்களை உச்சரித்து சாதாரணமாக வீட்டில் விளக்கேற்றிவிட்டு பிரதோஷ வழிபாட்டை மேற்கொண்டு மாலையில் கோவிலுக்கு சென்று வந்து பின் விரதத்தை முடித்து உணவுகளை எடுத்துக்கொள்ளலாம்.
அதன் பிறகு நாளை மகா சிவராத்திரியன்று காலையில் எழுந்து குளித்து முடித்துவிட்டு பூஜை அறையில் விளக்கேற்றி சிவலிங்கத்திற்கு வில்வ இலைகளால் அர்ச்சனை செய்து சிவ மந்திரங்களை உச்சரித்து தொடர்ந்து ஒரு மணி நேரமாவது அமர்ந்து தியானம் மேற்கொள்ள வேண்டும். முதல் கால பூஜை மாலை 6 மணி முதல் கால பூஜையை துவங்க வேண்டும். முதல் கால பூஜை பிரம்மதேவர் சிவபெருமானுக்கு செய்வதாகும். இந்த நேரத்தில் சிவனுக்கு விளக்கேற்றி வைத்து பாசிப்பருப்பு கலந்த பொங்கலை நெய்வேத்தியம் படை 7:30 மணிக்கு பாலாபிஷேகம் செய்து சிவபெருமானை வழிபட வேண்டும். இரண்டாம் கால பூஜை இரவு 10 மணிக்கு இரண்டாம் கால பூஜையை துவங்க வேண்டும். இரண்டாம் கால பூஜை மகாவிஷ்ணு சிவபெருமானை வழிபட. இந்த நேரத்தில் பஞ்சாமிர்தத்தால் 10:30 மணி அளவில் அபிஷேகம் செய்து சிவனுக்கு பொங்கல், பாயாசம், கற்கண்டு ஆகியவற்றை நெய்வேத்தியம் படைத்து மனதார வழிபட வேண்டும். மூன்றாம் கால பூஜை லிங்கோத்பவராக காட்சியளிக்கக்கூடிய இந்த மூன்றாம் கால பூஜையில் தாய் பார்வதி தேவி வழிபடக்கூடிய நேரமாகும். நள்ளிரவு 12 மணி அளவில் இந்த பூஜையை மிக முக்கியமாக செய்ய வேண்டும். எள்ளு சாதத்தை தயார் செய்து நெய்வேத்தியம் படைத்து லிங்கத்திற்கு தேனால் அபிஷேகம் செய்ய வேண்டும். பின் வில்வத்தால் அர்ச்சனை செய்து ஓம் நம சிவாய என்னும் இந்த சக்தி வாய்ந்த மந்திரத்தை தொடர்ந்து 108 முறை உச்சரியுங்கள். நான்காம் கால பூஜை அதிகாலை 4:30 மணிக்கு கடைசி நான்காம் கால பூஜை. தேவர்கள், மனிதர்கள், ரிஷிகள், முனிவர்கள் என்று அனைத்து சிவ பக்தர்களும் வழிபடக்கூடிய காலமாகும். இந்த நேரம் வரை விழித்திருந்து சிவபெருமானை மனதில் நிறுத்தி பக்தியுடன் கரும்பு சாறால் லிங்கத்திற்கு அபிஷேகம் செய்து சுத்த சாதத்தை நெய்விட்டு நெய்வேத்தியம் படைத்து வழிபட்டு மகா சிவராத்திரி விரதத்தை முறையாக முடிக்க வேண்டும். இதுதான் மகா சிவராத்திரி விரத முறை.